யார தரல அவன் சாவ நம்ம தரல. நம்ம ஆச்சா வர அம்மா தங்கத்துல நான் அம்மா அம்மா.
ஏய், நம்ம சாப்பிடவே வந்தது.
Established in nineteen ninety-three.
ஏய்
வாஷிங் மிஷின் வேலை.
ஆனா ஸ்ட்ரைட்டாவே போயிட்டு இருக்கான்.
ஏய்,
ஏன்
போதுங்க இப்ப கார்
அண்ணா.
மூச்சு யாரு? ஏய்,
ஆஹா.
உனக்கு எதுக்கு அடிக்கிற?
That's my character. Anna, Anna, நான் பேசணும்.
ஏய் ஏய், பீச் பண்ணி.
அண்ணா, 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 அண்ணக்கா, அண்ணக்கா.
ஏய் பண்ணி. இதுவா? அட பண்ணி. இதுவா? இதுவா?
ஆ,
விளையாடவா?
என்ன ஐயோ, அண்ணக்கா.
பண்ணி. பண்ணி. அதுதான் எப்படி இங்க பேசுறா?
இல்ல அத்தை, இல்ல ஊருக்காரங்களா?
இதுவா? இதுவா? ஆ,
ஆமாண்ணா. அண்ணா, கலர் மட்டும் அடிச்சுட்டீங்களா?
ரோட்டாவை ஓடிட்டே தான் இருக்கு. கலரா?
ஆமாண்ணா. Banana, please please.
Baby, இரு, அப்கிரேட் பண்ணவா?
எது?
இந்த கார் வேணுமா?
ஆமா, அந்த கார் வேணும்.
வேணுமா?
ஆ,
வேணுமா இல்ல அப்கிரேட் பண்ணணுமா?
அப்கிரேட் பண்ணணும்.
இப்பைக்கு நல்லா இருக்கு.
அண்ணா, அண்ணா, நான் வந்து இந்த கலர் மட்டும் அடிச்சு கொடுத்தீங்களா? அண்ணா, எனக்கு என் கலர் வேணாம், ரோட்டு கலர் மட்டும் வேணாம். நான் நான் ஏற்றுவேனா? ப்ளீஸ், நான் ஏற்றுவேன். ஓய் அக்கா, நான் எப்படி போ புத்தியா சின்னவா இருக்கு பேசல. டைல பேசல குட்டியா ஆச்சு.
இந்த காசெல்லாம் செலவு பண்ணி
அந்த கலர் மட்டும் அடிச்சுட்டாங்க. கலர்
வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
அது வேணாம். அது வேணாம். அது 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 வேணாம். அது ஓகே, அது ஓகே.
ஓகே,
ஓகே.
செம்மையா இருக்குடா காரு.
வாங்கினா.
வாங்கிடவா?
மாட்டிங்க.
வாங்கிட்டேன்.
நான் பிளாக் பண்ணி ஆமாண்ணா.
போவோமா?
வணக்கம் வணக்கம் தங்கம், வாங்க.
நான் இப்போ போறேன் வண்டி. என்ன நீ என்ன பாக்குற?
வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க.
வேண்டாம்.
ரெஸ்லிங் சாம்பியன்.
அவ ஒண்ணும் வேணாம். அவ ஒண்ணும் வேணாம்.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும் மதியான வணக்கம்.
அவ ஒண்ணும் வேணாம்.
வாங்க உறவுகளே பேசலாம்.
அவ ஒண்ணும் ஓகே.
உங்கள் தமிழரசி வைத்திலிங்கம் லைவ்ல உட்கார்ந்து இருக்கேன். வாங்க பேசலாம் வாங்க.
ஏய், அண்ணா பின்னாடி பக்கம் அது மாட்டுமாண்ணா?
வர அனைத்து உறவுகளும் அம்மாவுக்கு ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க.
அதுல காசு அதுல மாட்டிக்கிறேன்.
ஆ. நான் பின்னாடி கைட்டு போமாட்டே.
Can you ரெண்டு
அது வாங்கினா சமயம் வீரத்தவ கிட்ட போகலாம். அது வாங்கினா செம்மையா பாஸ்டா போவோம்.
கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட போடுங்களேன்.
அது வாங்கினா தேங்காய் வியாபாரம் செய்யறோம். ஆனா நீங்க வாங்கின செம்மையா போலாம். அந்த கார் மட்டும் தெரிஞ்சுட்டா நம்ம அந்த கார் வச்சு எல்லா பேரும் அத்தை போகலாம். இதோ இந்த காரம் இந்த காரை அத்தை போற எல்லா பேரும்.
வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க.
ஆ, இந்த தெரு பார்த்து மட்டும் அத்தை பண்ணலாம்.
நல்லதுதான் பண்ணிருக்கா. வெறித்தனமா போறேன்.
ஆனா அது மட்டும் திங்ஸ் மாத்தணுமே.
பாய். என்ன வந்த உடனே பாய்? ஆ பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
அப்புறம் அது காசு வேணுமா? அதான் அவன் வாங்கிக்கிறான். காசு மட்டும் வாங்கணும்.
ஒரு கப் காபி, கொஞ்சம் பேச்சு, எதுவுமே இல்லையா?
காசு ரொம்ப
வந்த உடனே பாயா? அதெல்லாம் செல்லாது செல்லாது, பேசியே ஆகணும்.
தேவை என்ன மாட்டேன்.
பேசுங்க பேசுங்க.
எப்ப வரும்?
ஓ, அதை வச்சு ஒண்ணுமே பேச முடியாது.
நான் போய்
கேவலமான போடு. சரி.
என்ன அப்புறம்?
கொஞ்சம்.
அம்மா, என் பால் வேணும்.
வணக்கம் உறவுகளே, வாங்கம்மா. உங்கள் தமிழரசி வைத்திலிங்கம், உங்களுடைய அம்மா தான் லைவ்ல உட்கார்ந்துருக்கேன். வாங்க உறவுகளை பேசலாம். அங்க பாருங்க, பேச யாருமே லைவ்ல வரல, அதனாலதான் அம்மா உட்காந்துருக்கேன். வாங்க பேசலாம். பேசுங்க. வந்து வந்த உடனே போறேன்னு இருக்காதீங்க, வந்து பேசுங்க உறவே.
சூப்பர்.
ரெண்டு பேரும் அடிச்சு போட்டுருக்காங்க.
படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, உட்கார்ந்தா தூக்கம் வருது.
நீங்க நான் நான் சமையல ரெண்டு பேரும் செய்யணும்.
இதுக்கு என்னன்னு சொல்லுங்களேன் ஒரு வழி.
நெருப்பு மட்டும் கழிச்சா எல்லா பேரும் சாவடிச்சிடும். ஆனா நான் நானும் குடுக்கலாம்.
வணக்கம் உறவுகளே, வாங்கம்மா. உங்கள் தமிழரசி வைத்திலிங்கம் லைவ்ல இருக்கேன். வாங்க உறவுகளே. பேசணும்னு நினைச்சாலும் வாங்க, பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் வாங்க, யார் வேணாலும் வாங்க, வந்து பேசிட்டு இருக்கலாம். கமெண்ட் போடுங்க. இல்ல அம்மா
என்னம்மா?
வாங்க வாங்க உறவுகளே.
செம்மையா இருக்கு.
என்னம்மா? என்னப்பா? அப்ப என்ன குளிக்கவே இல்லையா? இல்லை,
அம்மா, அம்மா,
இன்னும் மேல இல்ல, இதுக்கு மேல நைட் ஆயிடும், ஓடு.
அம்மா,
ஓ. என்னம்மா?
அம்மா குட்டிச்ச பாய்.
போய் குளிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பாரு.
ஐயோ, நாங்க யாருமே யாருமா யாரு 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 நான் இருபது ஆயிடுச்சேன். நம்ம வந்து அட்மிஷன் போச்சு. என்ன?